வாலாஜாபேட்டை அருகே நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் கடுமையாக உழைத்து வெற்றி காண வேண்டும் என கூறி உறுதிமொழியேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியின் ராணிப்பேட்டையின் புதிய மாவட்ட தலைவராக ஆனந்தன் என்பவரை அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை நியமனம் செய்து அறிவித்தார். இதனை அடுத்து பாரதிய ஜனதா கட்சியின் ராணிப்பேட்டை புதிய மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்ட நெமிலி ஆனந்த் பொறுப்பேற்பு மற்றும் அறிமுகம் நிகழ்ச்சி வாலாஜாபேட்டை சுங்கச்சாவடி அருகே அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளரும் வேலூர் மாநகராட்சி முன்னாள் மேயருமான கார்த்தியாயினி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாவட்ட தலைவரை அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு பல்வேறு ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து கடுமையாக பணியாற்றி வெற்றி காண வேண்டும் என கூறி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கூட்டத்தில் வாலாஜாபேட்டை, ஆற்காடு, ராணிப்பேட்டை, திமிரி, கலவை உள்பட மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இருந்து வருகை தந்த ஏராளமான நிர்வாகிகள் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற ஆனந்தனுக்கு சால்வை மற்றும் பூ மாலைகளை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.